அன்பு சகோதரிகளே, உங்களுடன் அன்பு சகோதரி பகிர்ந்து கொள்கின்றேன். பார்க்காமல் முடிவை தீர்மானம் செய்ய வேண்டாம். பார்த்துவிட்டு தவறென்று சொன்னால் ஒத்துக்கொள்கின்றேன். மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய பெண்களே, உங்களின் ஜன்னல்களை நீங்களே திறந்து வைத்துவிட்டு ஆண்களின் கண்களை மட்டும் கதவடைக்க சொல்வதில் என்ன நியாயம்? அதற்காக ஆண்கள் அத்தனை பேரையும் நான் ராமனாக்கவில்லை. இருந்தும் கடந்த சில வருடங்களாக அதிகமாய் சமூகத்தை கெடுத்திருப்பவை பாலியல் குற்றங்கள்தான். இவை எப்படி நிகழ்கின்றன? பத்து வயது சிறுமியை பலாத்காரம் செய்கின்ற வன்மம் எப்படி முளைத்தது? உண்மையில் ஊரெங்கும் உலவும் உங்கள் தேகம் பிதுக்கும் உடைகள் காட்டும் உடல்களின் இடைவெளிகள் கண்டு கண்டு பழுதடைகின்ற நெஞ்சம் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் தனிமையின் சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு ராட்சச விஸ்வரூபம் எடுத்து மொத்தமாய் வரம்பு கடந்து தன் வன்மத்தை தீர்த்து கொள்கின்றது. அத்தனைக்கும் காரணம் நீங்கள்தான் என்று சொல்லவில்லை. முக்கிய காரணமாக நீங்கள். அநாகரிகமற்ற, அடுத்தவர் கண்கள் கூசாத, ஆண்கள் அவதிப்படாத ஆடைகளை, முகத்தை தாண்டி மற்றதை பார்க்க தூண்டாத நாகரிக உடைகளை நீங்கள் அணிவதால் எந்த விதத்திலும் குறைந்துவிடப் போவதில்லை. அதனால் உங்கள் உடைகளை உன்னதமாய் உடுத்தி இனி வரும் சமூகத்தை பாலியல் வக்கிரங்களில் இருந்து கொஞ்சம் காப்பாற்ற உதவுங்கள். ஏனெனில் என்றும் புனிதமானவர்கள் நீங்கள், எங்களுக்கு மிகவும் முக்கியமானவர்கள் நீங்கள், எங்களின் தலைமுறையை படைக்கப் போகின்றவர்கள் நீங்கள், எங்களின் நேற்றும் இன்றும் நாளையும் நீங்கள். எங்கே தவறு தொடங்கியதோ அங்கே திரித்து கொண்டிருந்தால் ஆண்கள் நல்லவர்களாக இருந்திருப்பார்கள். முடிந்த அளவு மூடி மறையுங்கள். உங்கள் அழகு பல பேரை ரசிப்பதற்கில்லை. ஒருவனுக்காய் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உண்மையான அழகினை அதில் காணுங்கள். இது ஒரு ஆண் பெண்கள் மீது போடுகின்ற பழியுமல்ல, சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சாடுகின்ற இகழ்ச்சியுமல்ல. விலையுயர்ந்த பைக் இருந்தால் போதும், காதல் தன்னாலே வந்துவிடும். அதுவும் தன் காதலனை அணைத்து கொண்டு பொது இடத்தில் வேகமாக செல்லும் காதல் என்னும் போதையால் பாவம் ஆடை விலகுவது கூட தெரியவில்லை. தோழிகளுக்கு கூறும் அன்பான அறிவுரை. ஒரு படைப்பாளி தன் பெண் சமூகத்தை விழிப்படைய வைக்கச் செய்யும் சின்ன முயற்சி பலிக்கும் என்ற நம்பிக்கையோடு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.